இல்ல இல்ல பன்னெண்டு கை தான் கடவுள் அப்படிங்கிறாரு. ஒருத்தர் கொண்டாந்து இதான் கடவுள் வேற ஒரு மாதிரி என்ன செய்யறாரு காட்டுறாரு. இதான் கடவுள் ஒருத்தர் ஒரு தலையோட கொண்டாந்து காட்டுறாரு, தலை ஒண்ணுதான் இருக்கு. இன்னொருத்தர் காட்டுறாரு, இல்ல ஆறு தலை இருக்கு, பத்து தலை இருக்குது, பன்னெண்டு தலை இருக்குன்னு என்ன செய்யறாரு அதை கொண்டாந்து காட்டுறாரு. ஒருத்தர் நல்லா ஸ்மார்ட்டா இருக்கிற மாதிரி கொண்டாந்து காட்டுறாரு. ஒருத்தர் வயிறு தள்ளிக்கிட்டு போயிருக்கிற மாதிரி இல்ல இதான் இப்படித்தான் இருக்கிறாருன்னு சொல்லி என்ன செய்யறாரு. இன்னொருத்தர் வந்து வேற மாதிரி டைப்ல காட்டுறாரு. அழகா சீரா பல்லு அழகா சிரிச்சா பார்க்க ஒரு அழகா இருக்கிற மாதிரி ஒருத்தர் காட்டுறாரு. இன்னொருத்தர் பார்த்தா பயங்கரமா அந்த ரெண்டு பல்லு நீட்டிட்டு இருக்கிற மாதிரி பார்த்தா பயம் வர்ற மாதிரி இன்னொருத்தர் என்ன செய்யறாரு அப்படி காட்டுறாரு. ஒருத்தர் என்ன செய்யறாரு திரும்ப வட்டமா தலையை காட்டுறாரு. இன்னொருத்தர் வந்து இல்ல இல்ல இப்படி இருக்கும் இன்னும் சொல்லி அவருக்கு ரெண்டு கொம்பை வச்சு என்ன செய்யறாரு காட்டுறாங்களா இல்லையா? இதெல்லாம் வந்து இறைவன் தானே உங்கள்ட்ட காட்டுறாங்க. இறைவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்க என்ன செய்யறாங்க? ஒருத்தர் இப்படி இருந்தாரு, அந்த யானையை பார்த்தாங்களா இல்லையா? யானையை பார்த்த குருடர்கள் ஒரு கதை சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? குருடர்கள் வந்து யானையை பார்க்க போனான். யானையை பார்க்க போயிட்டு என்ன செஞ்சான்? கண்ணு தெரியாதுல, அவன் யானையை பார்த்துட்டு வர்ணிக்கிறான். எப்படி? காலத்தலை பார்த்தான். யானை எப்படிதான் இருக்கும்? தூணு மாதிரி இருக்கும் யானை. ஏன்? அவன் காலை தடவி பார்த்தான், வேற ஒன்றையும் பார்க்கல. காலை எப்படி இருக்கு யானை? காலு தூண் மாதிரி தானே இருக்கு. வெளியே வந்து சொன்னான், யானை யானை பாத்தியா? அவன் பார்த்தேன், எப்படி இருந்துச்சு? தூணு யானை, தூணு தான் யானை, தூணு இருக்கும்ல அப்படிதான் இருக்கும்ட்டான். இன்னொருத்தன் என்ன செஞ்சான்? அப்படி தடவி பார்த்தான், காது தட்டுப்பட்டுச்சு யானை காது. அவன்கிட்ட கேட்டாங்க, யானையை பாத்தியா? பார்த்தேன், எப்படி இருந்துச்சு? முறம் மாதிரி இருந்துச்சு. முறம் காது முறம் தான் இருக்கு, முறம் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டான். இப்படி இன்னொருத்த முதுவ தடவை பார்த்தான், யானை பாத்தியா? பார்த்தேன், எப்படி இருந்துச்சு? செவர் மாதிரி இருந்துச்சு. யானை எப்படி? யானைடா என்ன, செவர் தான் யானை அப்படின்னா. அப்ப இந்த மாதிரி யானையை பார்த்த குருடங்கதை மாதிரி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு டைப்பா கொண்டாந்து என்ன செய்யறான்? இதான் இறைவன், இதான் இறைவன்னா இது என் இது சரியா? இன்னும் இன்னும் வேடிக்கையான வேதனையான விஷயம் என்னன்னு கேட்டா, நம்ம இருக்கிறோம், நமக்குன்னு ஒரு வடிவம் இருக்கிறது. வடிவத்துக்கு மோசமா நம்மளை சித்தரிச்சா கோபம் வருமா இல்லையா? கருப்பா இருக்கிறவனை கூட போட்டாவில கருப்பா கோபம் வருது. அவன் இருக்கிறத அப்படித்தான் இருக்கிறான். அதை வந்து போட்டோல என்னன்னு காட்டணுமா? கொஞ்சம் கலரை ஏற்றி தான் காட்டணும். இல்லாட்டி அவனுக்கு அவன்கிட்ட போய் சண்டைக்கு போயிடுறான். என்னடா அது, நீ இப்படிதான் இருக்கிற, இருந்தாலும் கொஞ்சம் ஏத்தி காட்டு. நம்ம எப்படி இருக்கிறோம்னு கேட்டா இருக்கிற மாதிரி காட்டினால பிடிக்க மாட்டேங்குது. இருக்கிறத விட கொஞ்சம் அப்படி மேல காட்டினா தான் நமக்கு என்ன செய்யுது, பிடிக்கிறத பாக்குறோம். இப்ப நம்மளே இப்படி இருக்கும் பொழுது நம்மள ஒருத்தன் உருவம் வரைய ரெண்டு வரைஞ்சி ரெண்டு கண்ணை மட்டும் பிதுங்கிட்டு நிக்கிற மாதிரி காட்டினா கோவமா இல்லை? நான் இப்படியா இருக்கிறேன் அப்படி கோவமா இல்லையா? அப்ப நம்ம வந்து ஒருத்தனை ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டால் கூட அவன் எப்படி இருக்கிறான்னு அப்படி காட்டினா தான் அவன் மன நிறைவு அடைவானே தவிர, அவனை கோரப்படுத்தி காட்டினா அவன் மன நிறைவு அடைவானா, கோவப்படுவானா? அப்ப இந்த அகில உலகத்தையும் படைத்து பராமரிக்கிற இறைவன் என்று ஒருத்தனை நம்ம ஏற்றுக்கொண்டு விட்டு நம்மளை விட அசிங்கமான கோலத்தில் அவனை காட்டினால் எப்படி இருக்கும் அவனுக்கு? நம்மளாச்சும் கொஞ்சம் நல்லா இருப்போம், நம்மளை படைச்சவன் காட்டுறவன் அவன் அழகாக்கி வைக்கிறது தெரியலையே. அது நம்ம அழகா இருக்கிறோம், நம்மளை படைத்தவன் காட்டுறாங்க. அதை பார்த்தா இன்னும் இப்படி மனசு கோலமா பார்க்க நல்லாவா இருக்கு, அந்த மாதிரி ஒரு மனுஷன் தான் ஒத்துக்குருவியா? அடே, ஒரு மனுஷனுக்கு அஞ்சு விரலுக்கு பதிலா ஆறு விரல் இருந்தா ஒரு மாதிரி அவனை பாக்குற, அப்ப ரெண்டு கைக்கு பதிலா பன்னெண்டு கை இருந்தா பரவாயில்லைங்கிற, என்ன இதுங்கிற. அடே, ஒரு விரல் கூட இருந்தாலும் நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம், அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறோம்ல. ஒரு விரல் தானே கூட இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அது பிளஸ்ஸாவா நினைக்கிறீங்க? ஆ, நமக்கெல்லாம் அஞ்சு விரல், இவருக்கு ஆறு விரல் அப்படி சொல்லுவீங்களா? பொண்ணு கூட கொடுக்க மாட்டான் ஆறு விரல் இருக்குன்னு சொல்லி. அப்ப நீங்க உங்க பார்வை அப்படி இருக்கா இல்லையா? அப்ப இறைவனை வந்து என்ன நீங்க பார்க்கணும், நம்மளை விட எல்லாத்தையும் விட. இதுக்கெல்லாம் பேசிக் எதனால வருதுன்னு கேட்டா, இது அழுத்தமா நம்பிடணும். இறைவனை எவன் பார்த்தான்? ஒரு கொஸ்டின் எல்லாம் அடிபட்டு போச்சு. இறைவனை எவனும் பார்க்கலன்னு சொல்லி வந்து விட்டால் எப்படி நீ வடிவம் கொடுப்ப? தெரியாத ஒன்னை எந்த வடிவத்துல கொண்டு வருவ? அப்ப நம்ம என்ன நினைக்கணும், நம்மளை எல்லாம் விட சிறப்பாக அவன் இருப்பான். பார்க்கும் அருமையில உலகத்தில் பார்க்க இயலாது. Islam எப்படி அதை வந்து சொல்லுதுன்னு கேட்டா, மூசாங்க ஒரு இறை தூதர் மூசா நபி அவர்கள் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யறாங்கன்னா, அவங்க சமுதாயம் வந்து கேட்கறாங்க. மூசா நபிகிட்ட வந்து அவங்க கூட்டத்தாரெல்லாம் கேட்கறாங்க, நீங்க இறைவன்கிறீங்க, நாங்கள் நம்புறோம், இறைவனோட ஆற்றல்ங்கிறீங்க, நாங்களும் அதை அனுபவிச்சிருக்கிறோம், இந்த கடலையே ரெண்டாக பிளந்து எங்களை நினைஞ்சால வெளியே கொண்டு வந்தான், அவ்வளவு பெரிய சூப்பர் பவர் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனா நாங்க கொஞ்சம் இறைவனை பார்க்கணுமே, எப்படியாச்சும் கண்ணுக்கு முன்னாடி மூசாவே இறைவனை காட்டுன்னு சொல்லி மூசா நபிட்ட வந்து என்ன செய்யறாங்க, அந்த சமுதாயம் கேட்கறாங்க. எப்படி கேட்கறாங்க? இது குல்தும் யா மூசா, மூசாவே நீங்கள் அந்த யகூதிகளை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், இது குல்தும் யா மூசா, மூசாவே, லன் நுஃமின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரா, அல்லாஹுவை நேருக்கு நேராக பார்க்காத வரை நாங்கள் நம்ப மாட்டோம் என்று சொன்னீர்கள். ஃபஅகதத்கும் ஸாயிகத்து வஅன்தும் தன்துரூன், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பயங்கரமான இடியோசை உங்களை தாக்கியது. பார்த்து இந்த கொஸ்டின் இந்த மாதிரி சொல்லவே கூடாது, இறைவனை பார்க்கிறேங்கிற வார்த்தையை கூட எடுக்கக்கூடாது என்று சொல்லி மூசா நபி சமுதாயத்துக்கு பயங்கரமான இடி ஓசை எழுப்பி மூர்ச்சித்து விடுகிற அளவுக்கு அவங்களை தண்டிச்சான் அப்படிங்கிற செய்தி வந்து திருக்குர்ஆன்ல இரண்டாவது சூறாவுல ஐம்பத்தஞ்சாவது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி எஸ் அலுக்கா அஹ்லுல் கிதாப், வேதமுடையவர்கள் நபி உம்மிடத்தில் கேட்கிறார்கள், அன்து நஸில அலை அலைஹிம் கிதாபு மினசமா, வானத்திலிருந்து அவர்கள் பார்க்கும் விதமாக ஒரு புஸ்தகத்தை நீங்கள் இறக்கி கொண்டு வர வேண்டும் என்று உங்களிடத்தில் வந்து இவர்கள் கேட்கிறார்கள். இதுக்கு நீ ஒன்னும் ஆச்சரியப்படாத, இதை விட பெரிய விஷயத்தெல்லாம் இவங்க கேட்டிருக்கிறாங்க, இவங்க லேசப்பட்ட ஆள்கள் இல்ல அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். பக்கத்து சாலு மூசா அக்பர மின் தாலிக்க, மூசாவிடத்துல இதை விட பெரிய விஷயம்லாம் கேட்டாங்க. உன்டையாவது புஸ்தகத்தை இறக்கி காட்டுன்னு தான் சொல்றாங்க. மூசாட்ட என்ன கேட்டாங்கன்னு கேட்டா, அரிநல்லாக ஜஹரா, அல்லாஹ்வை கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டுன்ட்டாங்க. புஸ்தகத்தை நீ இறக்க சொன்னா அல்லாஹ்வை இறக்க சொல்றான் அவன்.
அல்லாஹ் இறங்குன தாங்குமா இந்த பூமி? அல்லாஹ் வந்து இந்த பூமியில அவனுடைய பவருக்கும் அவனுடைய ஒளிக்கு சூரியனை ஒரு ஒரு பத்து நூறு கிலோமீட்டர் கீழே இறங்கிருச்சுன்னு சொன்னா பூமியை அழிச்சு போடும். சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து பதினஞ்சு கோடி கிலோமீட்டர்ல இருந்து கொஞ்சம் அப்படி பூமியை நோக்கி இறங்கி வந்துச்சுன்னு வைங்க, வெப்பம் கொஞ்சம் அதிகமா இருந்து வைங்க, நம்ம அழிஞ்சு நாசமாயிருவோம். சூரியனுடைய சாதாரண ஒரு வெப்பத்தையே பதினஞ்சு கோடி கிலோமீட்டருக்கு அப்பால இருந்து உனக்கு தாங்க முடியலன்னு சொல்ற, அவனுடைய ஜோதி வந்து நேரம் வந்து பூமியில இறங்கினா பூமி இருக்குமா? எதை பார்க்கறன்னு ஒரு விவஸ்தை வேணாமா? பார்க்க முடியாத பார்க்கறது நம்மளுக்கு என்ன செய்யறான்? சிலதை பார்க்காதேங்கிறான், கிரகணம்னு கண்ணால பாத்துறாது, வெறும் கண்ணால பார்க்காதேங்கிறான். வெல்டிங் பண்ணும்போது வெல்டிங் உனக்கு பார்க்க இல்லதா? வெல்டிங் பண்றது தனியா கண்ணாடி தர்றானா இல்லையா? இந்த வெல்டிங் பண்ணுவான் இல்லைங்க, வெல்டிங் பண்ணி இருக்கும்போது அரை மணி நேரம் பாரு, அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாரு. காலைல எந்திரிக்கும் போது கண்ணு வெந்து போயிடும். அப்ப வெல்டிங் பண்ணும்போது என்ன செய்வான்? தனியா ஒரு கண்ணாடி வச்சிருப்பானுவோ, ப்ளூ கலர்ல அப்படி இருக்கும், இப்படி வெல்டிங் பண்ணுவான். அந்த கண்ணாடி வழியா தான் அதை பார்க்கணும். வெல்டிங்ல வரக்கூடிய அந்த பவரை உன் கண்ணு தாங்க முடியலன்னா படைச்ச இறைவனை வந்து நீங்க பாத்துருவீங்களா? அவனுடைய அவனுடைய அந்த பவர்ஃபுல்லான காட்சியை பார்ப்பதற்கெல்லாம் நம்ம கண்ணுக்கு சக்தி கிடையாது. அப்படிங்கிறதுனால அகதத்துக்கும் சாயிகத்து பிலுல்மிகும், அவர்களுடைய அநியாயத்தின் காரணமாக பெரிய இடியோசை அவர்களை தாக்கியது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து நாலாவது சூறாவுல நூத்தி ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்கிறான். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், மூசா நபியே கேட்கிறாரு, இதாவது விளங்காம அவனும் கேட்டானுவ. மூசா நபி என்ன பண்றாங்க? ஒரு தடவை அல்லாட்ட கேட்கிறாங்க, இறைவன் நேர உரையாடுறான் ஸ்டார்டிங்லயே. மூசா நபி தான் முதல்ல கேட்கிறாங்க, அப்புறம் தான் உம்மத்துகள் கேட்கிறாங்க. அப்ப இறைவன் வந்து ஒரு இடத்துக்கு வர சொல்லிடுறான், போயிடுறாங்க. இறைவனுக்கும் மூசா நபிக்கும் பேச்சு நடக்குது, உரையாடல் நடக்குது. அவர் என்ன செய்யல, இறைவனை பார்க்கல. பார்க்கல என்ன பலம்மாஜா மூசா அலி மீகாத்தினா, மூசா வந்து நாம் வாக்களித்த இடத்துக்கு வந்த உடனே கல்லமஹு ரப்புஹு, இறைவன் அவரோடு உரையாடல் நடத்தினான். கால அவர் உடனே அவர் சொல்றாரு, வெறும் பேச்சு சத்தம் தானே கேட்குது, உன்னை பார்க்கணும்ல, என்னை காட்டுவேங்கிற ரப்பி அருணி அங்குரு இலைக்க, உன்னை பார்க்க வேண்டும், எனக்கு காட்டு, உன் சத்தத்தை நான் கேட்கிறேன், நீ பேசுவது எனக்கு விளங்குகிறது, உன் காட்சியை என் கண்களால் நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? கால லன் தரானி, என்னைய ஒரு காலத்திலும் நீ பார்க்கவே முடியாது. என்னை பார்க்கணும்னு கேட்கிறியா? அது உனக்கு நம்பிக்க முடியாது. ஒரு இறை தூதருக்கு இறைவனுடைய உரையாடலை தாங்கிக் கொள்ற சக்தி இருந்த ஒரு இறை தூதருக்கு நேருக்கு நேர் உரையாடுவதற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொண்டான அந்த இறை தூதருக்கு யாரை பார்க்க முடியல? இறைவனை நமக்கெல்லாம் முடியுமா? அப்ப அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மகானுக்கே பார்க்க முடியாதுன்னு அல்லாஹ். மகான்கள் பார்த்ததில்லை முதல் டாபிக், அப்புறமா நீ பார்க்கிறது. மகான பெரிய மகானுக்கெல்லாம் பெரிய மகான் மூசா நபி, அவர் பார்க்க முடியல. அல்லாஹ் என்ன சொல்றான்? அவருக்கு புரிய வைக்கிறான். பார்க்க முடியலன்னா அதை வெறுப்புல மாட்டேங்கிறானோ. ஒரு ஆளு சந்திக்க வர்றாரு, நான் பார்க்க விரும்பலங்கிறோம். அப்ப என்ன விளங்கிடுவாரு? நம்மளை பிடிக்கல போல இருக்குது, நம்மளை சந்திக்க ஒரு அவாய்ட் பண்றாரு, தவிர்க்கிறாரு அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? அப்படி நினைச்சுக்கிற கூடாங்க இருக்கா. அல்லாஹ் என்ன பண்றான், ஓய் பிடிக்காம எல்லாம் சொல்லல, உனக்கு ஏழாது. எதுக்கு நான் சொல்றேன், அல்லாஹ் காரணத்தை விளக்குனா நீ பார்க்கணுங்கிறீல்ல. இப்ப பார் வேடிக்கைய, அந்த அந்த மலையை பார், என்னுடைய ஒளிய நான் நேரா அந்த மலைக்கு பாய்ச்சுறேன், பாய்ச்ச உன் மேல படாம அப்படி பாய்ச்ச முடியும். நம்மளே பாய்ச்சிருமா இல்லையா? நம்மளே இந்த மாதிரி லைட்டையும் கண்டுபிடிச்சிருக்கிறோம், நம்மளே லேசரும் கண்டுபிடிச்சிருக்கிறோம். லேசர் என்ன பண்ண, கரெக்டா நூல் மாதிரி போய் அங்க அடிக்கும் பாயிண்ட். லேசர் லைட் அடிக்கிறான் இல்ல, பிள்ளைகள் கூட விளையாட்டு மாதிரி அடிச்சுட்டு இருக்குல்ல சேப்பு லைட்டு, அது என்ன செய்யும், விரிஞ்சுக்கிட்டு போவாது. இந்த லைட்டுகள் எல்லாம் வெளிச்சம் அப்படி விரிஞ்சுக்கிட்டு வருதா இல்லையா? விரிஞ்சு தானே வருது. லேசர் லைட் என்ன செய்யாது, விரிஞ்சு வராது, நேர.